சரி மோனிகா நம்மளும் போய் மழையில் நினைலாம் நினைவுக்கு எவ்வளவு ஜாலியா சரியா சொன்னேன்

மோனிகா பாத்தியா என் பபிள்ஸ் எவ்வளவு பெருசா இருக்கு ஐஸ் வைக்கிறதுலாம் குட்டி பபிள் அண்ணா இரு இப்ப நான் பபிள்ஸ் விடுறேன் ஆ விடு விடு மோனிகா விடு விடு மோனிகா என்ன உன் பபிளும் சின்னதா இருக்கு என் பபிள்ஸ் ஏவ கிண்டல் பண்றே இப்ப நான் எவ்வளவு பெரிய பபிள் விட போறேன் பாரு அட இந்த மோனிகா

இங்க பாரு நீ உன் வேலைய பாரு ஐசக் எனக்கு பண்ணதுக்கு நான் உனக்கு பதிலுக்கு பண்ணாம விட மாட்டேன் சரியா இத பாரு மோனிகா நீ ஒழுங்கா அவன கீழ இறக்கல அப்புறம் என்கிட்ட நீ பயங்கரமா அடி வாங்குவ ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னைய அடிக்கறன்னு சொல்ற இப்போ நான் உனக்கு என்ன பண்றே பாரு வா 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 அட ஆகாயத்துல பறக்கிறது சம ஜாலியா இருக்க அங்க பாரு யாரோ ஒருத்தர் நம்ம இடத்துக்குள்ள வராங்க அவங்களை சும்மா விட கூடாது சீக்கிரமா வந்து அந்த பபுல எல்லாரும் சேர்ந்து உடங்க ஏ குருவி என்ன விடு என்ன விடு நீ பபுல உடச்சனா நான் கீழ வந்துருவேன் வேணா எங்க இடத்துல வந்துட்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன் வேணா ஏய் மோனிகா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் இப்பவே உன்னை என்ன பண்ற பாரு ஐயோ இந்த பலூன் என்ன மேல தூக்கு போது ஏய் ஏய் என்ன காப்பாத்து என்ன ஒண்ணு பண்ணிடாத என்ன விட்டுடு நாங்க ரெண்டு பேரும் சொல்லும் போது கேட்டியா எங்களை பழி வாங்கினோம்ல இந்த அனுபவி நீயும் வானத்துல போய் சுத்தி பாத்துட்டு வாட்டா பாய் பாய்